நமது ஊரிலே தொடராக பன்னெண்டு நாட்கள் நடைபெற்று வந்த பள்ளிவாசல்களில் நடைபெற்று வந்த மீலாது நபி விழா தொடர் சொற்பொழிவினுடைய அதனுடைய ஒரு தொடராக இன்றைய நாளில் இந்த பல்சமய நல்லிணக்க பெருவிழா நடைபெறுகிறது. இங்கே சகோதர சமுதாயத்தவர்கள் நாம் எல்லாம் அண்ணன் தம்பிகளாக, நாங்கள் ஆற்றுல குளிக்க போகும்போது கூட மாமா என்று உரிமையோடு அழைப்பதும் ஒருவருக்கொருவர் அப்படி சகோதர வாஞ்சையோடு பழகி கொள்வதுமான அந்த பண்பு இருக்கிறதே எங்களுடைய நட்பை அதிகப்படுத்தியிருக்கிறது. உதாரணமாக அவங்களும் கூட ஒரு பூ புனித நீராட்டு விழாவுக்கு எங்களை கூப்பிட்டாங்க. நாங்களும் அங்கே போய் கேசரி அது இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். அது மாதிரி நாம் அழைச்ச உடனே அவர்களும் இங்கே சந்தோஷமாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் அதே போல் இந்தியா எப்படிப்பட்ட ஒரு மத நல்லிணக்க ஒரு அணுகுமுறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மிக சிறந்த ஒரு பேச்சாளரும் நல்ல எழுத்தாளருமான மரியாதைக்குரிய அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் அண்ணன் அவர்களும் அதே போல் ஐயா பழனி ஐயா அவர்களும் மிக விரிவாகவே இங்கு எடுத்து சொன்னார்கள். நிறைவாக நான் அந்த விஷயத்திற்கு போகிறதுக்கு முன்னாலே எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இங்கே வந்து வாழ்ந்து காட்டிய வரலாற்று நபிங்கிற தலைப்பில் சில விஷயங்களை பேசுங்கன்னு சொன்னாங்க. ஒரு தலைப்பின் கீழ் நீண்ட நேரம் பேசக்கூடிய அளவிற்குண்டான கால அவகாசம் இங்கே இல்லை. அதனாலே சில நிமிடங்கள் மாத்திரம் சூழ்நிலைகளை அனுசரித்து சில விஷயங்களை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அவங்களும் ரொம்ப நேரமாக மேடையில் இருக்கிறாங்க. மரியாதைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டி பி மன்னன் அவர்கள் இருக்கிறார்கள். மட்டுமில்லை, இங்கே வாரனுடைய கவுன்சிலர்கள் அதேபோல் பொறுப்பாளர்கள் எல்லோரும் இங்கே அமைந்திருக்கிறார்கள். வேணாம், கொஞ்ச நேரம் தான். அதாவது இது ஒரு மத நல்லிணக்கத்தினுடைய பெருவிழா. இந்த உலகத்திலே சகோதரத்துவத்தை ஒருவருக்கொருவர் எப்படி ஒரு சகோதர வாஞ்சையோடு நடக்க வேண்டும் என்பதை உலகத்திலே வாழ்ந்து காட்டியவர்கள் அதற்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே தத்துவங்களை சொன்னவர்கள் இருந்தார்கள், தத்துவங்களை சொன்னவர்கள் இருந்தார்கள். சமத்துவமாக இருக்க வேண்டும், நமக்கு மத்தியிலே பேதங்கள் பார்க்க கூடாது என்று உலகத்திலே அப்படிப்பட்ட தத்துவங்களை சொன்ன ஏராளமான மனிதர்கள் இருந்தார்கள். பாகுபாடு கூடாது என்று சொன்னார்கள். சாதி இரண்டழிய சாதி இரண்டழிய வேறில்லை, சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் வேதனையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடின்னு சொல்லி ஔவையார் நமக்கு சொல்லி தந்தாங்க. இது மாதிரி பெரிய ஆட்கள் எல்லாம் எல்லாரும் சொன்னாங்க, தத்துவங்களை சொன்னார்களே தவிர அதை வாழ்க்கையிலே நடிக்காட்டிய மகத்தான ஒரு வரலாற்று நாயகர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமைக்காக நம்ம சொல்லல, முஸ்லிம்கள் அப்படிதான் நீங்க சொல்லி தரணும். அன்றைய காலகட்டத்திலே நிறத்தின் அடிப்படையிலே, மொழியின் அடிப்படையிலே, இனத்தின் அடிப்படையிலே பாகுபாடுகள் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் அவர்கள் நபியா அனுப்பப்பட்டார்கள். அந்த நேரத்தில் தான் கருப்பரான ஹதரத் பிலால் அவர்களை, அந்த பிலால் அவர்களை காபாவினுடைய மேலே ஏறி நின்று பாங்கொலிக்கும்படி அவர்கள் சொல்லி காட்டினார். அரபுகள் திகைத்து போனார்கள்.
இந்த உலகத்துல எல்லாரும் சகோதரத்துவத்தோடு இருக்கணும், தீண்டாமை எல்லாம் பார்க்க கூடாது, ஒருவருக்கொருவர் நாம் இணைந்து வாழ வேண்டிய சகோதரர்கள் என்ற ஒரு நிலையில் வாழ வேண்டும். நம்முடைய மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களை கூட நாங்க ஒரு கூட்டத்துல ரெண்டு நாளைக்கு முன்னால பேசும்போது சொன்ன பலரும் பல இடத்துல சொல்லுவாங்க, அதாவது இங்க இருந்து புருணைக்கு போனா புருணை மன்னர் ஹசனுல் பல்கியாவை கட்டி பிடிக்கிறார், அது மாதிரி அபுதாபிக்கு போனா அங்க உள்ள மன்னரை கட்டி பிடிக்கிறார். ஒரு தடவை இந்த சங்கராச்சியாரை கட்டி பிடிச்சு பாருங்களேன் பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அவர் ஒரு தடவை உங்களால கட்டிப்பிடிக்க முடியுமா? அருமையானவர்களே, தத்துவங்களை சொல்லலாம். உலகத்தில் சாதி பாகுபாடு கூடாது, இனம் பாகுபாடு கூடாது, மொழியினுடைய நிலையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று தத்துவங்களை சொல்லலாம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய தலைவர் உலகத்திலேயே நபிகள் நாயகத்தினுடைய மிக வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு பிரசங்கம்னா அவங்களுடைய நிறைவான ஒரு ஹஜ்ஜின் பொழுது அவர்கள் செய்த பிரசங்கம் தான். இருபது நிமிடம் தான். ஆனால் அந்த பிரசங்கத்திலே மொத்த மனித குலத்திற்கு சொல்ல வேண்டிய அவ்வளவு செய்திகளுடைய சாரத்தையும் சொல்லி இருக்கிறார். அதில் அவர்கள் சொல்வார்கள், லா ஃபதல லி அரபியின் அலா அஜமியின் வலா அஜமியின் அலா அரபியின் வலா அஸ்வத் அலா அஹ்மர் வலா அஹ்மர் அலா அஸ்வத். சொன்னார்கள், இந்த உலகத்திலே ஒரு அரபி மொழி பேசுபவரை விட அந்நிய மொழி பேசுபவர் அவர் தாழ்ந்தவர் அல்ல. அரபி மொழி பேசுபவர் உயர்ந்தவர் என்றோ வேறு மொழி பேசுபவர் தாழ்ந்தவர் என்றோ அல்ல. அதே மாதிரி நிறத்தால் ஒருவர் சிவந்தவர் என்ற காரணத்தினால் சிறந்தவரோ அவர் நிறத்தால் கருப்பர் என்ற காரணத்தினால் குறைந்தவரோ அல்ல. மனிதர்கள் ரெண்டே ரெண்டு தான், நல்லவரா கெட்டவரா, குணத்தில் சிறந்தவரா இல்லையா, இதை அடிப்படையாக வைத்துதானே தவிர ஆண்கள் பெண்கள் என்ற ஒரு நிலையை கூட அப்படி கூட பார்க்க கூடாது என்று சொன்னார். சாதி ரெண்டழிய வேற இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா, அதுல கூட ஆண் பெண் சாதி பெண் சாதின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் அதை கூட மறுக்கல், அவங்க மறுத்துட்டாங்க. அல்ல, அப்படிப்பட்ட பிரிவே கூடாது. பெண்கள் ஆண்கள்ல கூட யார் நல்லவர்களோ கெட்டவர்களோ அவர்கள் தான். ஆண்களிலே விட ஒரு பெண் சிறந்தவராக இருந்தால் அந்த பெண்மணி சிறந்தவர்கள். எனவே இந்த உலகத்திலே மதத்தால் சத்தம் நடக்குது. அதனாலே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தத்துவங்களை சொன்னார்கள். ஆனால் இந்த உலகத்தில் அதை நிறைவுபடுத்தி காட்டிய ஒரு மகத்தான தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாளைக்கு முன்னால நம்முடைய அப்துல் ரஹ்மான் லால்பேட்டை அப்துல் ரஹ்மான் ஹஸரத் அவங்க ஒரு செய்தியை சொன்னாங்க. ஒரு கிளி ஜோசியக்காரர் அவர் வந்து தெரியும் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்காண்டி வந்தார். சொன்னாங்களாம், என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு. என் கிளி ஜோசியம் எப்படி சொல்றீங்கன்னு அவர்கிட்ட கேட்டாங்களாம். பாதி விஷயத்தை கிளி சொல்லும், அது எனக்கு விளங்காது. மீதி விஷயத்தை நான் சொல்லுவேன், கேட்கறவனுக்கு விளங்காது. அதனால எப்படியோ அது ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான்.
சரி, என்னங்க நீங்க புதுசா இஸ்லாத்துக்கு வர போறேன்னு என்ன விஷயம்? இல்லை இல்லை, என்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஆனா நான் இந்த உலகத்தை விட்டு இறந்து விட்டால் நான் என்ன ஜாதின்னு பார்த்து என்னை அடக்குவதற்குள்ளால பெரிய பாடாயிரும். கிளியை தூக்கிட்டு ஊர் ஊரா நான் போய்கிட்டு இருக்கிறேன். அதனால நான் ஒரு நிலையில ஒரு முஸ்லீமா இருந்தாச்சுன்னு சொன்னா இதெல்லாம் பாகுபாடு காட்ட மாட்டாங்க, எந்த ஊரா இருந்தாலும் என்னை அடக்கிடுவாங்க, என்னுடைய நலனுக்காக நான் அதை செய்கிறேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, அதனால இந்த உலகத்திலே மொழியால், நிறத்தால், இனத்தால் பாகுபாடு காட்டக்கூடாது என்று சொன்னார்கள். அப்படி பாகுபாடு காட்டக்கூடாது என்று சொன்ன தலைவர் அல்ல, வரலாற்றிலே வாழ்ந்து காட்டிய அதை நடைமுறைப்படுத்திய மகத்தான தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு வந்து ஒரு ஜாதியினர் ஒரு உணவை சமைக்கிறாங்கன்னா இன்னொரு ஜாதியினர் அதை தொடாமல் இருக்கிறார்களே, அதை தீட்டு என்று நினைக்கிறார்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனால் நான் பெருமைக்காக சொல்லல, மற்ற மற்ற மதத்தவர்களை குறைத்து சொல்லவில்லை. வேண்டாம், எல்லாரும் சகோதரர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். சவுதி நாட்டினுடைய மன்னர் டெல்லிக்கு வந்திருக்கிறார். அவரை வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவுக்கு அழைத்து செல்வதற்காக வேண்டி அதிகாரிகள் புடைசூழ எல்லோரும் சேர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பள்ளியிலே அவருக்காக கொஞ்சம் இடம் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நேரம் வந்தா கொத்துமா ஓதிடுவாங்க, பாங்க சொல்லுவாங்க, தொழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டயத்துக்கு இங்க டைம் வந்துச்சு, பயான் நிறுத்தணுமா இல்லையா? அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைம் வந்துச்சுன்னா தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி தொழுகைக்காக எல்லோரும் எழுந்திருத்து விட்டார்கள். மன்னர் வந்து சேரவில்லை, வந்து சேரவில்லை. கடைசியில் அவர் வந்து சேருகிறார். எழுந்து மக்கள் நில்கிற நேரத்திலே டெல்லி ஜாமியா மஸ்ஜிதுக்கு போனவர்களுக்கு தெரியும், அதனுடைய கீழ் பகுதி இருக்கிறதே பெரிய படிக்கட்டுகள். அந்த படிக்கட்டுல முந்தையே போய் இடம் பிடிச்சுக்கிறவங்க யாருன்னு சொன்னா யாசகர்கள். தொழுதுட்டு வர்றவங்கள்ட்ட ஏதாவது கேட்கணுங்கிறதுக்காக வேண்டி பல சமயத்தை சார்ந்த யாசகர்களும் அங்கே இடம் பிடித்து இருப்பார்கள். மன்னர் இங்கிருந்து செல்கிறார், எல்லோரும் எழுந்திருத்து நின்று விட்டார்கள். அந்த நேரத்தில் இடம் கிடைக்கவில்லை, அவர்களோடு சேர்ந்து வரிசையிலே நின்று விட்டார். இது நமக்கு ஒண்ணும் தெரியாது, நமக்கு சாதாரணமான விஷயம் இது. சஃப்புல அந்த அணிவகுப்பிலே எல்லோரும் நின்று விட்டார். பக்கத்துல யார் நிற்கிறாங்க, அங்க யார் நிற்கிறாங்க, அது அல்ல, எல்லோரும் சேர்ந்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே மன்னரும் சேர்ந்து விட்டார். முடித்தவுடன் அதிகாரிகள் மன்னிப்பு கேட்டார்கள். மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள கௌரவத்தை நான் கொடுக்காம விட்டுட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்ட உடனே எதுக்காக அவர் கேட்டார், இந்த மன்னிப்பு எதற்காக? இப்படி மாதிரி ஒரு நிலையிலே நாங்கள் உங்களுக்கு உண்டான கௌரவத்தை கொடுக்காமல் விட்டுவிட்டோம். யாசகர்களோடு, நலிந்தவர்களோடு, ஏழைகளோடு, சாதாரணவர்களோடு உங்களை சேர்த்து நிற்க வைத்து விட வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னார். இது மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சாதாரணமான விஷயமானே தவிர இது எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வேதமாக வித்தியாசமாக தெரியவில்லை என்று சொன்னார். உண்மையானவர்களே, அதாவது இந்த உலகத்திலே தத்துவங்களை சொன்னார்கள் பல்வேறு நிலைகளிலே, ஆனால் அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய தலைவராக இந்த அவர்களுடைய மகத்தான ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இந்த பிறந்த தின விழாவாக இருக்கிற காரணத்தினாலே, ஆம், அவருடைய பண்புகளை, உயர் குணங்களை, தத்துவங்களை இங்கே ஐயா அவர்களும் அழகான முறையிலே அவங்களுடைய பண்புகளை எல்லாம் இங்கே எடுத்து சொன்னார். அருமையானவர்களே, அதனாலே இந்த உலகத்திலே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு நடைமுறையை நடைமுறைப்படுத்தி காட்டவர். இந்த நூற்றாண்டிலே கூட உலக அளவிலே மேலை நாடுகளிலே கூட உள்ள பல்வேறு பிரச்சனை, நம்ம நாட்டிலிருந்து மேல் நாடு வர எல்லா இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா ஓல்டு ஏஜ் ஹோம்கள். ஓல்டு ஏஜ் ஹோம்கள் ரொம்ப வயதானவங்களை பராமரிக்க முடியாம அவங்களுக்குன்னு சொல்லி வயதானவர்களுக்காக வேண்டி ஒரு இடம் கட்டி ஓல்டு ஏஜ் ஹோம்னு சொல்லி அங்கே கொண்டு போய் சேர்த்துறான். இன்னைக்கு உலகத்தில் எத்தனை இடத்துல அப்படி இருக்கிறது. நடந்த ஒரு சம்பவம் தான், இங்கிலாந்திலே ஒரு இன்ஜினியர் இங்கிலாந்திலே ஒரு இன்ஜினியர் அவர் வந்து ஆற்றல் மிக்க இன்னொரு பொறியாளரை சந்தித்து பேச வேண்டும். அவருக்கு நேரம் கேட்டார். அவர் குறிப்பிட்ட நேரம் கொடுத்து ரெண்டு பேரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு அவசரமான ஒரு போன், ஹாஸ்பிட்டல் இருந்து ஒரு போன் வந்திருக்குன்னு சொல்லி அந்த பெரிய இன்ஜினியர் இடத்துல, அந்த பொறியாளர் இடத்துல அவருடைய செக்ரட்டரி வந்து சொன்னான். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்குன்னு சொன்ன உடனே அவரை சந்திக்க நேரம் கேட்டு போன அந்த இன்ஜினியர் பதறி போனார், என்ன விஷயமோ என்று. உடனே அவர் என்னன்னு கேட்கிறார். அவங்க தாயார் வந்து இறந்துட்டாங்க. இவர் பதறிட்டார். அவர் நம்ம சந்திப்பு இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய தாயார் இறந்துட்டாங்க, அதனால இன்னொரு நாள் வச்சுக்கிறலாம்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம், ஒன்றும் பதற்றப்பட வேண்டியதில்லை, இறுதி சடங்குகளை எல்லாம் செய்வதற்கு ஒரு சிமெட்ரி சர்வீஸை நான் அழைத்து நான் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொள்கிறேன். அவங்களுடைய பில் வந்துச்சுன்னா அந்த பில்லை நான் கொடுத்துக்கிறேன். அதாவது இந்த உலகத்திலே இறந்து போன தன்னுடைய தாய்க்கு இறுதி மரியாதை செய்ய மனமில்லாத ஒரு தலைமுறை உலகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறார். ஒரு தலைமுறை. கோயம்புத்தூரில் நடந்த ஒரு சம்பவத்தை என்னுடைய நண்பர் அவர் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறார். ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கிறார். சாப்பிட போனால் அதுக்கு எழுபது வயதை தாண்டிய ஒரு பெண்மணி கூன் விழுந்த நிலையிலே அந்த அம்மா டேபிளை தொடச்சிக்கிட்டு இருக்கு. ஏம்மா இவ்வளவு வயசாச்சு, நீங்க போய் இந்த வேலைகள்லாம் செய்றீங்களே, ஏன் உங்களுக்கு உண்டான ஒரு நிர்பந்த நிலைன்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா கையெடுத்து கும்பிட்டு விட்டு அந்த அம்மா சொன்னதாம், ஐயா அடுத்த தலைமுறை ஒன்று இருக்கும் பொழுது நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இஸ்லாமியர்கள் தங்களுடைய பெற்றோர்களை எவ்வளவு செல்லமா வச்சுக்கிறாங்க, எவ்வளவு செல்லமா வச்சுக்கிறாங்க. எனக்கு அஞ்சு பேர் இருக்கிறாங்க, என் உடன் பிறந்தவர், என்னுடைய பிள்ளைகள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க ஐயான்னு சொல்றாங்க. நான் இன்னும் சொல்கிறேன், யாரையும் நான் எந்த மதத்தவர்களையும் குறை சொல்வதற்காக நான் சொல்லல. நாமும் சகோதரர்கள், நம்முடைய பெற்றோர்களை அவர்களுக்குண்டான கண்ணியத்தை கொடுக்க வேண்டியதனுடைய அவசியத்தை வலியுறுத்தி இந்த உலகத்தில் போதனை செய்த தலைவர் மாத்திரமல்ல, அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய தலைவர். உலகத்தில் பெற்றோர்களை மதித்தால் நம்முடைய மக்கள் நம்மளை மதிப்பார்கள்.
சொர்க்கம் என்பது எங்கோ நீங்கள் தேட வேண்டியது அல்ல, உங்களுடைய பெற்றோர்களின் காலுக்கடியிலே இருக்கிறது என்று சொன்ன அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை உலகத்தில் எந்த தலைவரும் இதுவரை சொன்னதில்லை. இந்த வயதானவர்களுடைய பிரச்சனை உலக அளவுல இதனுடைய பாதிப்பு என்பது இருக்கிறது. அதனால சைனாவுல ஒரு சட்டம் போட்டிருக்காங்க சமீபத்துல, பெற்றோர்கள் தங்களுடைய உடல் மன உணர்ச்சிகளை நிறைவேற்றாவிட்டால், பிள்ளைகள் நிறைவேற்றாவிட்டால் அவர்களுக்கு அபராதம் இடப்படும் சட்டம் போட்டிருக்கிறாங்க. நாட்டுல அந்த பிரச்சனை இருக்குதுங்கிறதுக்கு அடையாளம். உக்ரைன் நாட்டுல ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க, பெற்றோர் தம் பிள்ளைகள் மீது பொருளாதார உதவி கேட்டு வழக்கு தொடர இயலும் அப்படின்னு ஒரு சட்டத்தை அங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜப்பான் நாட்டுல உலகத்திலேயே முதியவர்கள் அதிகமாக உள்ள நாடு, அவங்க என்ன செய்யறாங்கன்னா பிள்ளைகளுக்கு ஓல்டு ஏஜ் ஹோம்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வசதி இல்லைன்னா அதுக்கு அரசாங்கம் உங்களுக்கு உதவி செய்யும், அரசாங்கம் உங்களுக்கு உதவி செய்யும். ஜெர்மனி நாடு சொல்லுது, முதியவர்களை அரசே கண்காணிக்கும் என்று. உண்மையானவர்களே, இறைவன் குர்ஆனிலே சொல்கிறான், பெற்றோர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இறைவனுக்கு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான கடமை பெற்றோர்களுக்குத்தான் இருக்கிறது. வயதானவர்களாக இருந்தால் அவர்களை பாக்கியமாக கருதுங்கள். இம்மா எபுலுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா. பெற்றோர்களில் இருவரோ இருவரில் ஒருவரோ வயதாகிவிட்டால் அதை நீங்கள் பாக்கியமாக கருதுங்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்தால், உறவுகளை நீங்கள் மதித்தால் மூன்று பாக்கியம் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். பெற்றோர்களை, நம்முடைய உறவினர்களை மதித்தால், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால், வாழ்க்கையில் என்றுமே பொய்யுரைக்காத சத்தியத்தின் திருவுருவம் நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், மூன்று பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. முதலாவது மணி ஆயிடுச்சு,
அடிக்கிட்டே இருக்கு. ஆரம்பிச்சிட்டு ஐம்பத்தி ஐம்பத்தி.
பத்து மணிக்கு தான் முடிக்கணும். எதுக்கு வந்து கேட்கறாங்க? பத்து மணிக்கு தான் முடிக்கணும். பத்து மணிக்கு முடிக்காட்டா கேளுங்க. ஆ. வயது வந்தவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் பாக்கியமாக கருதுங்கள். குடும்பத்திலே வயது முதிர்ந்தவர்களா, அவர்களை நீங்கள் பாக்கியமாக கருதுங்கள். அதே போல எந்த நிலையிலையும் கூட அவர்களை சி என்று உதாசீனப்படுத்தி விடாதீர்கள், குர்ஆன் சொல்கிறது. அதே போல வெறுக்கும் வகையில் அவர்களை நீங்கள் மிரட்டும் துணியிலோ வெறுக்கும் வகையிலேயோ பெற்றோர்களை பார்க்காதீர்கள். நீங்கள் எந்த உயரத்திற்கு சென்றாலும் கல்வியால், பொருளாதாரத்தால், அழகால், வேறு பல்வேறு நிலைகளால் நீங்கள் எந்த உயரத்திற்கு சென்றாலும் கூட பெற்றோர்கள் முன்னால் பணிந்து நில்லுங்கள்.
இப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாண்பை சொன்னது மாத்திரமல்ல, அதை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி காட்டியவர். அருமையானவர்களே, அதனாலே நான் நிறைவு செய்கிறேன். கவனம் வேறு பக்கம் வந்துருச்சு. அதனாலே நாம் இந்த மீலாது விழா என்பது தொடராக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. அதே நேரத்திலே மத நல்லிணக்கம், நாம் ஒருவருக்கொருவர் நாம் சகோதரர்களாக நமக்கு மத்தியிலே மன இறுக்கங்களை எல்லாம் விட்டு நீங்கி நாம் நட்போடும் அன்புறவோடும் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் எல்லோரும் சேர்ந்து உயர்வோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. இறைவன் அப்படிப்பட்ட உன்னதமான அந்த நிலைப்பாட்டை என்றும் தொடர்வதற்கு அருள் செய்யட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். சாமி.